B theatres காலத்தில் நம்ம இருக்கோம். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பெட் அண்டு பிரேக்ஃபாஸ்ட் தேட்டர்ஸ். ஒரு பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இருந்தால் முதல் நாள் தூங்குறதுக்கு கம்ஃபர்ட்டான பெட்டும், அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இருக்குன்னா அது எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும் அந்த லைஃப் அப்படின்ற அடிப்படையில் ஹாஸ்பிட்டல், மருத்துவம் அல்லது எல்லா கார்ப்பரேட் கம்பெனிஸோட வேர்ல்டு வைடு சிஇஓஸும் இந்த டூரிசம் தேட்டர்ஸை அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க, பி தேட்டர்ஸ். இது ஒரு கான்சியஸ்னஸ், தன்னோட எர்கோனாமிக்ஸில் வேலை பார்க்குறவங்களோட வெல்பீயிங்க்கான கான்சியஸ்னஸ். அதே போல் தான் யுனைடெட் கிங்டமில் பி தேட்டர்ஸ் வந்து அதோட ஆரிஜின் வேர்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி ரஷ்யாவில் அதோட வேர்கள் ஆயிரத்தி எண்ணூறுகள்லேயே அந்த ஸ்ட்ரீட் தேட்டர்ஸோட தோற்றம் இருந்துச்சு. இது எல்லாத்தோட அடிப்படையும் பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த கான்சியஸ்னஸ், அந்த கான்சியஸ்னஸ், அந்த சமூக பிரமை, அது எந்த குழுவுக்கானது அப்படின்றத பொறுத்து தான் இருக்கும். இப்போ சஃபார் ஹஸ்மியை இந்தியாவோட ஸ்ட்ரீட் ட்ராமாஸ் ஆர்டிஸ்டோட டேயாக இன்றைக்கி இந்த ஏப்ரல் டுவெல் நம்ம தேசிய அளவில் அரசு, இந்திய அரசு செலிப்ரேட் பண்ணுது. அதற்கான காரணமாக நான் எடுத்துக்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எமர்ஜென்சிக்கு முந்தைய காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு இன் இன் இன்டோர் ட்ராமாட்டிஸ்ட் தான். பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் அவருக்கு வந்து விவசாயிகள் சங்கமோ தொழிற்சங்கங்களோ அவரோட அந்த நாடகத்தை அரங்குகளை பிடிக்கிற அளவுக்கு காசு இல்லை காசு இல்லை அப்படி நிதி பற்றாக்குறை, ஸ்பான்சர்ஷிப் இல்லை அப்படின்ற காலகட்டத்தில் அவர் எதை தேர்ந்தெடுக்கிறாரு? அந்த எக்ஸ்ட்ரீம் சோசியல் கான்சியஸ். இதில் முக்கியமான கீ டைமாக நான் சொல்ல வர்றது ஜ grass root level, grass root லெவலுக்கும் கிராஸ் ரூட் லெவலுக்கும் போய் நம்மளோட சர்வீஸ் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருமே, ஒரு மருத்துவராக இருக்கலாம், ஒரு வழக்கறி வழக்கறிஞராக இருக்கலாம், எந்த தொழில் புரிகிறவராங்களா இருக்கலாம், அந்த தேசத்தின் அந்த சர்வதேசத்தின் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் போய் தரமான சேவை சேரணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த grass root level general consciousness other அது அது அந்த தினம்தான் இந்த ஏப்ரல் பன்னிரெண்டு. ஹல்லா போல்னு அதற்கான அரை ரைஸ் வாய்ஸ்ன்றது உத்தரப்பிரதேசத்தில் இருந்ததற்கான காரணம் வெவ்வேறாக இருந்தாலும் அந்த சொல்லாடல் எப்படி பகத்சிங் இன்குலாப் ஜிந்தாபாத்ன்ற ஒரு உருது கவி கவிதை வார்த்தையை அவர் உள்வாங்கிக்கிட்டாலும் இந்த ஏப்ரல் பன்னிரெண்டு சஃபார் ஹஸ்மியோட தினம் ஸ்ட்ரீட் பிளேயர்ஸு அவங்களோட ஆர்டிஸ்டோட பிளேயர்ஸோட நேஷ்னல் டேயாக இருந்தாலும் கூட கிராஸ் ரூட் லெவலில் ஒரு ஜெனரல் கான்சியஸ்னஸ், கடைக்கோடி கிராமத்து இந்திய கிராமத்து மக்களுக்கும் ஒரு தரமான கல்வி, தரமான மருத்துவம், எல்லாவற்றிலுமே ஒரு தரமான சர்வதேசிய சேவையை அளிக்க வேண்டும் என்ற அந்த பேரன்பு, அந்த பேரன்புக்கு பெயர் அந்த பேரன்புக்கு பெயர் என்னவாக இருந்தால் என்ன, பெருங்கருணையாகத்தான் இருக்கும். இது தொடர்புடையதாக நான் அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன். safdarhasmi இந்த சமூகத்தின் மீதான வைத்திருந்த பேரன்பிற்கும் பெருங்கருணைக்கும் வாழையடி வாழையாக அடுத்த தலைமுறை தழைத்து செழித்து வாழ வைப்பதே கடப்பாடாக கருதி வாழ்த்துகிறேன்.